Sirkazhi அருகே பூங்கொடி கிராமத்தில் இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி மின்கம்பத்தில் மோதி விபத்து. படுகாயமடைந்த மூன்று தொழிலாளிகளை மீட்டு சென்ற நூத்தி எட்டு வாகனமும் பழுது. மாற்று வாகனம் மூலம் ஒரு மணி நேரம் தாமதமாக சிகிச்சைக்கு கொண்டு சென்ற அவலம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த குன்னமம் கிராமத்தைச் சேர்ந்த சிற்பக்கலை தொழிலாளர்கள் பாரத், குருமூர்த்தி, சரவணன் ஆகிய மூவரும் அருகே உள்ள மாதிரிவேலூர் கிராமத்தில் பணிக்காக சென்றுள்ளனர். இன்று மாலை பணி முடிந்து சொந்த ஊர் திரும்பிய போது பூங்குடி கிராமத்தில் திருப்பத்தில் இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர் மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் வாகனத்தை ஓட்டிய பாரத், பின்னால் அமர்ந்த குருமூர்த்தி, சரவணன் ஆகிய மூவரும் படுகாயமடைந்து சுய நினைவின்றி சாலையில் சிதறி கிடந்தனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் நூத்தி எட்டு வாகனத்திற்கு அழைப்பு விடுத்தனர். இதன் பெயரில் சீர்காழியிலிருந்து விரைந்து வந்த நூத்தி எட்டு வாகனம் காயமடைந்தவரை மீட்டுக் கொண்டு சீர்காழி நோக்கி புறப்பட்டது. அப்பொழுது குன்னம் அருகே நூத்தி எட்டு வாகனத்தின் முன்புற டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்தது. ஓட்டுநரின் சாதுரியத்தில் வாகனம் மிகப்பெரிய விபத்திலிருந்து தப்பித்து சாலையோரம் நின்றது. இதனால் காயமடைந்தவர்களை உரிய நேரத்தில் சிகிச்சைக்கு கொண்டு செல்ல முடியாமல் உறவினர்கள் தவித்தனர். இதனையடுத்து மாற்று நூத்தி எட்டு வாகனம் வரவழைக்கப்பட்டு ஒரு மணி நேரம் தாமதமாக காயமடைந்த மூவரும் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். நூத்தி எட்டு வாகனங்கள் போதிய பராமரிப்பு இல்லாமல் இயங்கும் நிலையில் அவசர காலங்களில் பழுதடைந்த டயர்களை மாற்றுவதற்கான உபகரணங்கள் இல்லாமலும் மாற்று டயர்கள் இல்லாமலும் இயங்கி வருவது பொதுமக்களை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீர்காழி செய்தியாளர் சாமி பத்மநாபன்.